இரக்கத்தை விரும்பும் இறைவனின் பலிக்கு மகிழ்ந்தே நாம் இணைந்துள்ளோம். இறையாட்சி பணியிலே சாட்சியம் காண விரைந்தே நாம் வென்றிடுவோம்.
ஆரோக்கிய அன்னையின் அன்பு பக்தர்களே, கிறிஸ்து பிறப்பினுடைய மாபெரும் இந்த யூபிலி ஆண்டினுடைய இறுதி நாட்களை நாம் நெருங்கிக் கொண்டிருக்கிறோம். ஒரு ஆண்டு காலமாக யூபிலி ஆண்டை பல்வேறு கோணங்களில் பல்வேறு தருணங்களில் நாம் கொண்டாடி இருக்கிறோம். ஆண்டவர் இயேசுவினுடைய இந்த யூபிலி ஆண்டு, கிறிஸ்துவினுடைய இந்த 2025ஆம் ஆண்டினுடைய இந்த பிறப்பு நம் அனைவருக்கும் ஒரு மகிழ்ச்சியூட்டுகின்ற பேரொலியை, பெருமகிழ்வை கொண்டு வர வேண்டும். அதற்காக நாம் பல்வேறு நிகழ்வுகளை உலகளாவிய திரு அவை, திருத்தந்தை முதல் கிராமப்புற பங்கு வரை திரு அவையானது பல்வேறு நிகழ்வுகளை எடுத்திருக்கின்றது. திரு அவையில், மறை மாவட்டங்களில், பங்குகளில் இந்த நிகழ்வுகள் அனைத்தும் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவினுடைய அந்த மாபெரும் யூபிலி விழாவை, கிறிஸ்து பிறப்பினுடைய அந்த அருளை, ஆசிரை நாம் பெறுவதற்காக. எனவே இந்த கிறிஸ்து பிறப்பு விழா என்பது நம்ம அனைவருக்கும் இந்த யூபிலி ஆண்டிலே கொடுத்து வைத்த நிகழ்வு. அடுத்த யூபிலி ஆண்டு 2050, இன்னும் 25 ஆண்டுகள் கழித்து. எனவே இந்த தருணத்திற்காக நாம் நன்றி கூறி இந்த ஆண்டு மாபெரும் இந்த யூபிலி ஆண்டினுடைய கிறிஸ்துமஸ் பெருவிழாவை நாம் கொண்டாட வேண்டும். அதற்காகத்தான் இந்த திருவருகை காலத்தில் ஒவ்வொரு வாரமும் பல்வேறு விதமான கருத்துக்களை நாம் சிந்தித்து கொண்டிருக்கின்றோம். எனவே நாளை கொளுத்தப்பட இருக்கின்ற மெழுகுதிரியானது the candle of love, the angel candle, சம்மனசுக்களுக்கு இடையர்களுக்கு மகிழ்வினுடைய செய்தி அறிவித்தது, கிறிஸ்து பிறப்பினுடைய அந்த மகிழ்வை அறிவித்தது. அந்த மகிழ்வை கொண்டாடுவதற்கு நாம் தயாராக இருக்கின்றோமா? அதற்காக இந்த 4 வாரமும் இது ஒரு குட்டி தவக்காலம். அதனால்தான் அந்த தவத்தினுடைய அடையாளமான இந்த திருவுடையை குரு அணிந்திருக்கிறார்.
பல நிலைகளிலே நாம் பல்வேறு முன்னெடுப்புகள், பல பங்குகளை, தயாரிப்புகள் எடுத்திருக்கிறோம். இதையெல்லாம் நான் விட்டுடணும், இதுக்கு நான் தயாராக இருக்க வேண்டும், இந்த தியாகத்தை நான் மேற்கொள்ள வேண்டும், அல்லது இந்த ஒரு சிறிய ஒரு உதவியை அல்லது ஒரு பகிர்வை நான் செய்கிறேன் என்றெல்லாம் நம்மையே நாம் தயாரித்தது எதற்காக என்றால் அந்த உன்னத வல்லமையான அந்த நிகழ்வை நாம் கொண்டாடுவதற்காக. அப்பொழுதுதான் அது அர்த்தமுள்ள ஒரு நிகழ்வாக. அப்படித்தான் ஒரு தந்தை தன்னுடைய மகனை பார்த்து கேட்டார், இந்த கிறிஸ்மஸ் விழாவிற்காக 10 வயது மகன், நீ என்ன தயாரித்திருக்கிறாய்? அம்மா அப்பாவை பார்த்து கேட்டான், நான் எதை அதிகமாக உண்கின்றேனோ அதை நான் இப்பொழுது குறைத்திருக்கிறேன். அவர் எதை அதிகமாக விரும்பி சாப்பிட்டாரோ அதை நான் குறைச்சிருக்கிறேன். அப்போ பையனை பார்த்துக்க, நீ என்னத்தை எதுன்னு தயார் செய்திருக்கிறாய்? எனக்கு இந்த சாக்லேட் ரொம்ப பிடிக்கும், அதனால் இந்த சாக்லேட்டை சாப்பிடாம நான் கிறிஸ்துவுக்காக நோன்பு இருப்பதாக நான் வாக்குறுதி கொடுத்திருக்கிறேன். அப்போ ஏதாவது ஒன்றை to give up something for something else, ஏதாவது ஒன்றை நாம் துறந்து விட்டு கொடுத்து தயாரிப்பது. ஆனால் நாம் இந்த ஏதாவது ஒன்றை விட்டு கொடுப்பது என்பது எதை மையப்படுத்தி இருக்கிறது என்பதை நாம் சிந்திக்கணும். அவ்வாறு நாம் ஏதாவது ஒன்றை நாம் கைவிடுவது அல்லது புறம் தள்ளுவது அல்லது அதை மறுப்பது, துறப்பது என்பது சற்று கடினம். ஏன்னா நம்முடைய விருப்பம் வேறு, நம்முடைய எண்ணங்கள் வேறு, நம்முடைய எதிர்பார்ப்புகள் வேறு. அதே நேரத்திலே நாம் இன்னொன்றுக்காக அதை ஒதுக்குகின்ற பொழுது அதில் பல சவால்களை நாம் சந்திக்க வேண்டும். அன்னை மரியா யூதர்களுடைய பழக்கப்படி யோசேப்புக்கு மன ஒப்பந்தம் செய்யப்பட்டவள். யூத கலாச்சாரப்படி 6 மாதம் முதல் ஒரு ஆண்டு வரை அந்த மன ஒப்பந்தம் நடக்கும். அதுவரை அவர்கள் திருமணமானவர்களைப் போல இருந்தாலும் அவர்கள் அந்த திருமணத்திற்காக தயாராக இருக்கிறது அர்த்தம். இந்த நேரத்தில் அன்னை மரியாள் பல்வேறு விதமான ஒரு கனவுகளை பெற்றிருக்க நேரிடும். காரணம் என்னவென்றால், ஒரு கடவுளால் நேசிக்கப்பட்ட பெண், சோக்கியனுக்கும் மன்னாளுக்கும் திருமணமாகி 20 ஆண்டுகள் குழந்தை கிடையாது. 20 ஆண்டுகளுக்கு பிறந்தவள் அன்னை கன்னி மரியாள். அப்படி என்றால் ஒரு பெண்ணாக, அதுவும் ஒரு யூத சமூகத்திலே 14 வயதிலிருந்து 16 வயதுக்குள்ளே தான் அன்னை மரியாவுக்கு இருந்திருக்கும். எனவே அந்த ஒரு பெண்ணை அவர்கள் கடவுளுடைய தேவாலய எருசலேம் தேவாலயத்தில் கொடுக்கிறார்கள். அவள் எருசலேம் தேவாலயத்திலே தங்கி யூத சட்டங்களை படித்து கொண்டு வருகிறாள். அவ்வாறு அவள் படித்து கொண்டு வந்திருக்கின்ற பொழுதுதான் இந்த நிகழ்வு நடக்கின்றது. எனவே அவளுக்கென்று ஒரு கனவுகள் இருந்தாலும் அந்த கனவுகளுக்கு எதிர்மாறாக இந்த நிகழ்வு நடக்கிறது. அப்போ அதை கேட்டவுடன் அன்னை கன்னிமரியா சிறிது நேரம் குழம்பி விடுகிறார். நாசரேத்தில் நாம் சென்றோம் என்றால் அங்கு ஒரு அர்மீனியன் திரு அவையினுடைய கட்டுப்பாட்டில் இருக்கின்ற ஒரு திருத்தலம், அதுக்கு பேர் கபிரியேல் திருத்தலம் என்ற பெயர். தொன்மப்படி தொடக்ககால அந்த தொன்மம் அல்லது பழங்கால கதையின்படி அன்னை கன்னிமரியாளுக்கு, அதாவது அந்த நாசரேத்தர் திருத்தலம் போது இருக்கின்ற அந்த திருத்தலத்துக்கு மேலே ஒரு 50 மீட்டர் நாம் மேலே செல்ல வேண்டும். இப்படி நடந்து போனோம்னா அந்த மேலே இருக்குது, அங்கே அதான் கபிரியேல் திருத்தலம். அங்கு ஒரு பாலடைந்த ஒரு ஊற்று போல் இருக்கும், ஒரு சின்ன மணல் கிணறு போன்று ஒன்று இருக்கும். அங்குதான் முதன் முதலாக வானதூதர் அன்னை கன்னிமரியாளுக்கு காட்சி கொடுக்கிறார். பகல் அப்போ மாதா வந்துட்டு தண்ணி எடுப்பதற்காக சென்று கொண்டிருக்கிறார்கள். அந்த காட்சி கொடுத்த உடனே பகல் நேரத்தில் அப்போ ஒரு 14 வயசு 15 வயசு எப்படி இருந்திருக்கும். அப்படியே அந்த குடத்தை விட்டு விட்டு அவர் பயந்து வேகமாக கீழே உடியாந்துடுறாங்க. கீழே உடியாந்த பிறகு வானதூதர் விடவில்லை, மறுபடியும் அன்னையிடத்திலே காட்சி கொடுத்து சொல்லுகின்ற நிகழ்வு தான் இன்று நாம் நற்செய்தியாக வாசிக்க கேட்ட அந்த நிகழ்வு. அதனால தான் அந்த திருத்தலத்துக்கு பேர் கபிரியேல் திருத்தலம் என்று சொல்லுவார்கள். அங்கே இருக்கிற அந்த ஊற்றும் இருக்கிறது. கீழே இருக்கிறதா இப்போ நாம் சென்று பார்க்கின்ற அந்த அனன்சியேஷன் பசிலிக்கா, கபிரியேல் தூதர் அன்னை மரியாவுக்கு மங்கள வார்த்தை சொன்ன அந்த திருத்தலம். எதற்காக இந்த நிகழ்வை நான் கொண்டு வருகிறேன் என்றால், ஆக எல்லாரையும் போல அன்னை கன்னிமரியம் ஒரு சாதாரண பெண். ஆனால் அந்த கடவுள் கொடுத்த அந்த நிகழ்வை அன்னை கன்னிமரியால் ஏற்றுக்கொள்ள முடியவில்லை, தயங்கினாள். இது எங்ஙனமாகும், நானும் கணவனை அறியேனே என்று சொல்லுகிறார். இது எப்படி நிகழும், நான் கன்னியாயிற்றேன். பிறகு வானதூதர் அவருக்கு அந்த கடவுளுடைய திட்டத்தை விளக்குகின்றார். தூய ஆவி உம்மீது வரும், உன்னத கடவுளின் வல்லமை உம்மை நிழலிடும். கடவுளுடைய வல்லமை இறங்கும், பிறக்கப் போகும் குழந்தை தூயது, அக்குழந்தை கடவுள் எனப்படும். அது மட்டும் இல்லாமல் ஒரு அடையாளம் தர்றார். உம் உறவினராக எலிசபெத்தும் தம் முதிர்ந்த வயதில் ஒரு மகனை கருத்தரித்துக்கிறாள், கருவுற இயலாதவர் என சொல்லப்பட்ட அவருக்கு இது ஆறாமா ஆண்டவரே உமது அடிமை. ஆக தன்னுடைய திட்டம், தன்னுடைய குழப்பம் எல்லாவற்றையும் அந்த ஒரு நொடியிலே கடவுளுக்காக தன்னை முழுமையாக ஒப்பு கொடுத்து விடுகிறார். இதுதான் அன்னையினுடைய அந்த கீழ்ப்படிதல். முதல் வாசகத்திலே ஆகாஸ் அவனுக்கு ஒரு இறைவாக்கு அருளப்படுகிறது. காரணம் என்னவென்றால், அவன் அது அந்த காலகட்டம் போர் சூழ் இருந்த காலகட்டம். அவன் கடவுளை நம்பாமல் மனிதர்கள் மீது மற்ற நாட்டு அரசர்களிடத்திலே அவன் உதவியை தேடுகிறான். அவர்களுடைய ஒரு ஆதரவை அவன் தேடுகிறான். நான் கடவுளிடத்தை தேட மாட்டேன் என்று சொல்லுகிறான். அப்பொழுதுதான் அவனுக்கு அந்த அடையாளமானது கொடுக்கப்படுகிறது. ஒருவர் கடவுள் காட்டுகின்ற அந்த அடையாளத்தை நிராகரிக்கிறார், கடவுள் கொடுக்கின்ற அந்த வாக்குறுதி நிராகரிக்கிறார். இன்னொருவர் கடவுள் கொடுத்த அந்த வாக்குறுதிக்காக தன்னையே முழுமையாக ஒப்பு கொடுக்கிறார். அந்த வல்லமையால் அன்னை மரியா இறைவனுக்கு ஏற்புடையவராகிறார். ஆனால் இறைவனுக்கு அவர் ஏற்புடையவரானாலும் எந்த நிமிடத்திலே ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை தன்னுடைய உதரத்திலே ஏற்றுக்கொள்வதற்கு அவர் தயாரானாலோ அந்த நேரம் முதல் இறுதி வரை பல்வேறு விதமான சடங்குகளை, பல்வேறு விதமான சவால்களை, சோதனைகள் சந்தித்தாள். ஆனால் உன்னத கடவுளின் வல்லமையால் அது நிகழும் என்று தன்னுடைய கனவுகளை அவள் மறைத்துவிட்டு இறைவனுக்கு தன்னை முழுமையாக ஒப்புக் கொடுத்ததனால்தான் நாம் இன்று இந்த ஆலயத்தில் அந்த அன்னையை தரிசிக்க வந்திருக்கிறோம், அன்னையினுடைய அருளை பெற இருக்கிறோம். ஆக இந்த கிறிஸ்து பிறப்பு காலத்துக்கு, கிறிஸ்து பிறப்பு விழாவுக்காக நம்மையே நாம் தயாரிக்கின்ற பொழுது நமக்கு அல்லது நம்முடைய கனவுகள், நம்முடைய எண்ணங்கள், நம்முடைய எதிர்பார்ப்புகள் என்று நாம் இருக்கின்ற போது பல நேரத்தில் அது மகிழ்ச்சியாக தான் இருக்கும், நமக்கு சந்தோஷமாகத்தான் தோன்றும். ஆனால் இறைவனுடைய மீட்பு திட்டம், கடவுளுடைய திட்டம், கடவுளுடைய விருப்பம், கடவுளுக்காக வாழ்வது, கடவுளை காட்டிய வழியிலே நாம் நடக்க முற்படுகின்ற பொழுது பல நேரங்களில் பல விஷயம், பல காரியங்களை நாம் தியாகம் செய்ய வேண்டும். பல காரியங்களுக்காக நம்மையே நாம் சிதைக்க வேண்டியிருக்கும். அது கொஞ்சம் கஷ்டம். அதை அன்னை கன்னிமரியா சந்தித்ததை அந்த ஒரே வார்த்தை, அவருடைய கீழ்ப்படிதல், கடவுள் சொன்ன அந்த கீழ்ப்படிதல், வானதூதர் சொன்ன அந்த கீழ்ப்படிதல், அதற்காக பல்வேறு விதமான துன்பங்களை சந்தித்தாள். ஆனால் இறைவனுடைய தாயானாள், கடவுளுக்கே தாயானாள், கடவுளுக்கே பாடங்களை கற்றுக் கொடுக்கின்ற ஒரு தாயானாள். கடவுளுடைய அந்த அருளால் ஆசீரால் அவள் ஆட்கொள்ளப்பட்டாள். இப்போ நம்ம எல்லாருக்குமே நாம் எல்லாம் கடவுளுடைய பிள்ளையாக வேண்டும் என்ற ஒரு ஆசை இருக்கிறது. ஆனால் அந்த எண்ணம் நிறைவேற வேண்டும் என்றால் இறைவனுடைய வல்லமை, கடவுளுடைய வல்லமையால் எல்லாம் நிகழும் என்ற அந்த எண்ணம் நம்மை ஆட்கொள்ளுகின்ற பொழுது நிச்சயமாக பல நாள் பல நேரங்களிலே இன்று இருக்கின்ற இன்றைய காலகட்டம், இன்று செல்லுகின்ற அந்த வேகமான உலகம் நம்மை அழைத்து செல்கின்ற பொழுது சுவாரஸ்யமாக இருக்கிறது. ஆனால் அது சென்று அடைகின்ற அந்த வழி, நாம் சேருகின்ற அந்த இடம் நிச்சயமாக நம்மை அதற்கு அழைத்து செல்லாது. எனவே இறைவன் காட்டுகின்ற வழியிலே நாம் போகின்ற போது, ஆனால் அது கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். கடவுளுடைய திட்டம், கடவுளுக்கு ஏற்றவர்களாக வாழ்வது, உண்மைக்கு ஏற்றவர்களாக வாழ்வது. அதற்காகத்தான் இந்த கிறிஸ்து பிறப்பு காலத்தில் திருஅவையானது இந்த திருவருகை காலத்தை கொடுத்திருக்கிறது. கிறிஸ்து பிறக்க போகிறார், திடீர்னு கிறிஸ்துமஸ் வந்துடுறார். அதற்காக நம்மையே நாம் தயாரிக்க வேண்டும், இதை நாம் விட்டு கொடுக்க வேண்டும், இதை நான் விட்டு விலக வேண்டும் என்று நாம் எடுக்கின்ற ஒவ்வொரு சிறு சிறு முயற்சிகளும் நம்மையும் அந்த இறை வல்லமையாலே, உன்னத கடவுளின் வல்லமையால் நிகழும். அந்த உன்னத கடவுளுடைய விருப்பத்துக்கு ஏற்ப நாம் இயங்குகின்ற போது, அந்த விருப்பத்துக்கு ஏற்ப நாம் பயணிக்கின்ற போது, அல்லது அதோடு நாம் இணைந்து செல்லுகின்ற போது, அன்னை கன்னிமரியாவை போல நாமும் கடவுளால் ஆட்கொள்ளப்படுவோம். வில்லியம் வேர்ட்ஸ்வொர்த் என்ற ஒரு ஆங்கில கவிஞன், அவர் ஒரு கவிதை எழுதுகிறார். அதில் ஒரு பறவையை பற்றிய நிகழ்வை குறிப்பிடுகிறார். அந்த பறவை நார்வே நாட்டில் இருக்கிறது. அது பறந்து கொண்டிருக்கிற நேரத்தில் திடீரென்று ஒரு பயங்கரமான சூறாவளி காற்றை போன்ற புயல் அடிக்கிறது. அந்த பறவைக்கு புயல் அடித்ததுனாலே அதை எதிர்த்து பறந்து செல்ல வேண்டும் என்று தான் அந்த புயல் ஆசிக்கிறது, விரும்புகிறது. எனவே புயல் காற்று வீசுகின்ற அந்த திசையை எதிர்த்து இது பறந்து செல்ல ஆசைப்படுகிறது. எவ்வளவோ போராடுகிறது, போராடி பறக்க ஆசைப்படுகிறது. ஆனால் அதால் முடியவில்லை. ஒவ்வொரு முறையும் அது எதிர்த்து பறக்கிற பொழுது உடம்பிலே காயங்கள் ஏற்படுகின்றது, சிதைவுகள் ஏற்படுகின்றது, வலி ஏற்படுகின்றது. ஒரு கட்டத்திலே அந்த புயல் காற்றை சீறி பாய்ந்து அந்த பறவையால் செல்ல முடியாமல் கடைசியிலே அது என்ன செய்கிறது என்றால் தன்னுடைய எண்ணத்தை மாற்றிக்கொள்கின்றது. எண்ணத்தை மாற்றிவிட்டு புயல் காற்றோடு அந்த காற்று போகின்ற வேகத்திலேயே அந்த பறவையும் பறந்து செல்கிறது. கடைசியாக அது இங்கிலாந்து நாட்டை வந்து அடைந்து அந்த நாட்டினுடைய ஒரு காட்டு பகுதியிலே வந்து அடைகிறது. அங்கே பசுமையான செழுமையான அதற்கு பிடித்த அந்த இடங்கள், அந்த பகுதி கிடைக்கிறது. அதிலே அது மகிழ்ச்சியாக வாழ்கின்றது என்று அந்த கவிஞன் அந்த கவிதையை முடிக்கிறார். கடவுளுடைய திட்டம் அதுதான். நமக்கு அல்லது நாம் விரும்புகின்றதை நாம் தேடி போக பல நேரங்களில் ஆசைப்படுகின்றோம். அது நமக்கு கஷ்டமாக அல்லது சவாலை தருகின்றதாக இருக்கிறது. அதை விடுத்து இறைவன் விரும்புகின்ற வழியிலே அல்லது கடவுள் காட்டுகின்ற வழியிலே நாம் பயணிக்கின்ற போது அன்னை கன்னிமரியாவால், அன்னை கன்னிமரியா ஆஸ்வதிக்கப்பட்ட போல உன்னதரின் வல்லமை உம்மேல் நிழலிடும், தூய ஆவி உம்மீது இறங்கு வருவார். எனவே அன்னை மரியாவைப் போல நாமும் கடவுளின் வல்லமையால் ஆட்கொள்ளப்பட்டு கடவுளுக்கு ஏற்றவர்களாக வாழ்வோம் என்ற நிலையிலே நம்மையே நாம் மாற்றிக்கொள்கின்ற பொழுது பிறக்கப் போகின்ற இந்த 2025ஆம் ஆண்டின் மாபெரும் யூபிலி ஆண்டினுடைய கிறிஸ்துமஸ் பெருவிழா ஆண்டவர் இயேசு நம் உள்ளங்களை தேடி வருவார். நம்முடைய உள்ளம் தூய ஆவியினுடைய வல்லமையால், அந்த ஆவியின் நிழலால் இல்லிடமாக மாறும். குழந்தை இயேசு நம் உள்ளத்தில் பிறப்பார் என்ற நம்பிக்கையிலே தொடர்ந்து ஜெபிப்போம்.